அந்த ஆத்தாங்கர ஓரம் என் ஐயா எஜமானே திருப்பூடா குதிரையா. ஏய் மாயவன் பெருமாளு அந்த ஸ்ரீரங்க ரங்கநாதன் என் ஐயா பெருமாளு அந்த கரூரோட விட்டு அந்த தாந்தோ மலைய விட்டு என் அப்பன் மாயவன் ஏ புறப்படியா கொஞ்ச நேரம். அடே அண்ணன் பெரியசாமி, என் பெரிய அண்ணன் பெரியசாமி, என் மாசி பெரிய அண்ணா அந்த ஒன்பது குன்ன விட்டு ஏ இறங்குய்யா கொஞ்ச நேரம். என் ஐயங்காமாச்சு என் பட்டாயி காமாச்சும் ஆயா புறப்படிமா கொஞ்ச நேரம். ஐயா உனக்கு ஒத்த பணமரம் என் பணமரத்து கருப்பு ஐயா இன்னைக்கு எட்டி திரும்பணும்டா. என் பணமரத்து எஜமானே திருப்பூடா குதிரை ஐயா கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கணும்டா. என் ஒத்த பணமரத்தான் என் எஜமான் திரும்பணும். ஏ எம்பெருமா மாயவரு அந்த எம்பெருமா மாயவரு அவனுக்கு சுத்த பூசப்பா. அந்த எம்பெருமா மாயவரு அந்த மூணு ராம மாயவரு ஐயா பெருமாள் புறப்புட்டேன் கொஞ்ச நேரம். ஆயும் பாப்பாத்தி அந்த கன்னிமாருக்கு தெய்வம் ஒண்ணு அந்த காவலு கருப்பண்ணாரு அந்த காவலு கருப்பண்ணாரு ஐயா அன்னைக்கு பேச வேண்டிய தெய்வம் எல்லாம் கொஞ்சம் பேசாம கிடக்குதப்பா. பெருமாள் புள்ள ஒண்ணு ஏப்பா, சுத்த பூசை ஒண்ணு, பெருமாள் தெய்வம் ஒண்ணு, மொத்தம் மூணு தெய்வத்துக்கு உன்னோட வாசல்ல நிக்குதப்பா. சரியா? பெண் தெய்வம் ஒண்ணு, மொத்தம் மூணு தெய்வம் இருக்குது. நல்லா விவரிச்சு கேட்டுக்கு. குடும்பத்துக்காண்டி கேட்க வந்தது ஒண்ணு, உடம்புக்காண்டி கேட்க வந்தது ரெண்டு, தொழிலுக்காண்டி கேட்க வந்தது மூணுப்பா.
என் புள்ள படிக்காம
சரியா? நல்லா விவரிச்சு சொல்றேன் கேட்டுக்கடா. மொத்தம் மூணு நினைச்சு வந்த அந்த வீட்டுக்காண்டி கேட்க வந்தேன்னு சொல்றேன்னு இல்ல, அந்த குடும்பத்திலயும் ரொம்ப குழப்பமா கிடக்குது. உனக்கு தொழில் ரீதியா கொஞ்சம் பிரச்சனை கிடக்குதுடா. அதே மாதிரி குடும்பத்துல சொல்றேன் ஒரு புத்தி ஒரு யோசனை யாரு பேச்சுமே இல்லாம பெத்த புள்ள இருக்குதுடா. சரியா? அதை நல்லபடியா மீடியாத்துக்கு கொடு சாமி. நல்லபடியா பல படிப்புல கொடுத்தாலும் மேடை வச்சு தரணும்னு ஒண்ணு கேட்டேன். அதே மாதிரி குடும்பத்திலயும் சொல்றேன் கேட்டுக்க. அதே மாதிரி ரொம்ப முடக்கமா போட்டு கிடக்குது. உனக்கு ஒரு நேரம் சிந்தனை ஒரு நேரம் இல்லப்பா.
சரியா? உனக்கும் கொஞ்சம் உடம்பு ரீதியா கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி உன் பிள்ளைக்கு கொஞ்சம் வீட்டுல கொஞ்சம் இடைஞ்சல் காட்டிக்கிட்டு இருக்குதப்பா. எது சொன்னாலும் கேட்காது. உண்டாலியப்பா?
ஆமாம்.
அதை நல்லபடியா புத்திய மாத்தி நல்லபடியா எனக்கு கொடுக்கணும்னு கேட்டப்பா. அது நல்லா உத்தரவு சொல்றேன் கேட்டுக்கடா.
அவன் படிக்கணும் போயிட்டு.
நீ யாரு நான் யாருன்னு கொஞ்சம் வெறுத்து இருக்குதுடா. சரியா? அதை நல்லபடியா படிக்க வச்சு உட்கார வச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி உங்களுக்கும் குடும்பத்துல கொஞ்சம் பிரச்சனை இல்லாம நல்லபடி வெட்டி தரேன்டா. சரியா? அதே மாதிரி நீ செய்யற தொழில நிரந்தரம் தொழிலுக்கு இல்லப்பா. சரியா? ரொம்ப தட்டி போயிட்டு இருக்குது. அந்த தொழிலுக்கு நிரந்தர தொழிலா உட்கார வச்சு தரேன். அதே மாதிரி பெத்த பிள்ளைக்கு ஒரு புத்தி ஒரு யோசனை இல்லாம சொல்றேன் கேட்டுக்க. இந்த கண்டம் மட்டும் எட்டு மாசத்துக்கு இருக்குடா. சரியா? எதுவுமே கேட்காது. இந்த எட்டு மாசத்துக்கும் பெ- பெத்த பிள்ளைக்கும் கண்டம் இருக்குது. அந்த எட்டு மாசம் முடிஞ்சதுன்னா அந்த கண்டத்தை விட்டு உன் பிள்ளைய மீட்டு எழுப்பி தரேன்டா. அப்ப நல்லபடியா இருக்கும்டா. ஒரு எட்டு மாசத்துக்கு யாரு என்ன சொன்னாலும் கேட்காதுப்பா. சரியா? புடிவாதம் முடிச்சு இருக்குது. அந்த எட்டு மாசத்துக்குள்ள உன் பிள்ளைய மாத்தி வந்துடுறேன்.
படிப்பு காலதாமதம் ஆயிடுமே.
நேரம் தாண்டா மாறி போயிடும். படிப்பை உட்கார வச்சு கொடுத்துறேன்டா. சரியா? கை காட்டு முன்னாடி வா.